அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் அனுபவிக்கும் தடைகள் அவர்களை அழிக்க அல்ல, மறுபிறவி எடுக்கத்தான். அவர்கள் பலமுறை காயப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு காயமும் ஒரு புத்தம் புதிய வலிமையாக மாறும். வயது 29லிருந்து 30க்கு பிறகு அவர்களின் வாழ்க்கை திசை மாறும். சிலர் வெளிநாடு போவார்கள், சிலர் பெரிய பதவி அடைவார்கள், சிலர் ஆன்மீக பயணத்தில் பிரகாசிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். வெற்றி என்பது வெளியில் இல்லை, மன அமைதிதான் உண்மையான ராஜயோகம் என்பதை உணர்வார்கள். அந்த உணர்வு அவர்களின் முகத்தில் ஒரு நிம்மதி ஒளியாக தெரியும். அப்போதுதான் அவர்கள் உணர்வார்கள், நான் எப்போதுமே அதிர்ஷ்டசாலிதான், ஆனால் அதை பார்க்க தாமதமாகிவிட்டது. ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் பேசும் வார்த்தையில் உயிர் உண்டு, பாசத்தில் பரிசுத்தம் உண்டு, மனதில் பிரச்சனை உண்டு. அவர்கள் ஒரு நாள் மௌனமாக இருப்பார்கள். ஆனால் அந்த மௌனம் கூட ஒரு கதை சொல்லும். அவர்கள் உலகில் பிறந்ததே மற்றவர்களுக்கு நிம்மதி தரத்தான். அவர்கள் சோதனைகள் கடினமானவை, ஆனால் அவர்களின் இறுதி வெற்றி பிரபஞ்சம் கைத்தட்டும் அளவுக்கு பெரியது. அந்த வகையில் குரு உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் ஒளிரும் தருணம் கடகராசிக்காரர்களுக்கு பிரபஞ்ச கதவு திறக்கும் நேரம். இதுவரை அமைதியாக காத்திருந்த பல ஆசைகள் ஒரே நேரத்தில் மலரும். பணியிலும் தொழிலிலும் வெளிநாட்டு வாய்ப்புகளிலும் குருவின் கிருபை தங்க பூச்சு போடுவது போல பிரகாசத்தை தரும். ஒரு திடீர் செய்தி, ஒரு எதிர்பாராத சந்திப்பு அல்லது சிறிய முயற்சி இவற்றில் ஏதேனும் ஒன்று உங்களை மிகப்பெரிய உயர்வுக்கு இழுத்துச் செல்லும். குருவின் பார்வை உங்கள் 10ஆம் வீட்டில் விழும்போது தொழில் ராஜயோகம் உருவாகும். அது ஒரு புதிய பதவி, புதிய நிறுவனம் அல்லது உங்கள் சார்ந்த சொந்த நிறுவனம் எந்த வடிவமாக இருந்தாலும் அது உங்களை பிரபஞ்சம் பார்க்கும் மனிதர் ஆக்கும். அடுத்ததாக குரு சனி இருவரும் இணைந்து வாழ்க்கையின் அடித்தளம் கட்டி வைப்பார்கள். அந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்கள் செய்யும் ஒவ்வொரு முடிவும் நீண்ட நாள் பலனாக மாறும். அந்த ஆண்டில் வீடு, நிலம், கார் வாங்கும் யோகம் மிக வலிமையாக இருக்கும். அது வெறும் பொருள் சொத்து அல்ல, ஆன்மீக ரீதியிலும் அமைதி தரும் இடமாக மாறும். சனி அப்போது உங்களின் 8வது வீட்டில் நகர்ந்தாலும் அந்த சனி தண்டிக்க வரவில்லை, உங்களை நிதானமாக பிரபஞ்சத்தில் நிலைநிறுத்த வருகிறார். அந்த காலத்தில் சில தடைகள், சிறிய தாமதங்கள் வந்தாலும் ஒவ்வொன்றும் பெரிய முன்னேற்றத்திற்கான அடித்தளம் ஆகும். கடகம் ராசிக்காரர்கள் 2027 2028 தங்கள் உண்மையான சக்தியை உணர்வார்கள். அவர்கள் அனுபவத்தின் மூலம் என்னால் எல்லாம் முடியும் என்று சொல்ல கற்றுக்கொள்வார்கள். இந்த காலத்தில் கார் வாங்கும் யோகம், புதிய வீடு விரிவாக்கம், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் மாற்றங்கள் அனைத்தும் நிச்சயமாகும். சனி உங்களுக்கு உழைப்பின் பலனை முழுமையாக வழங்கும், ஆனால் நிதானமாக. எனவே இந்த ஆண்டுகளில் உங்கள் மனம் சோதிக்கப்பட்டாலும் உங்கள் அதிர்ஷ்டம் வலுப்பெறும். அந்த வலிமை உங்களை 2029 உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வது உறுதி. அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பொற்காலம் இந்த 2 ஆண்டுகளில் உங்கள் ஜாதகத்தில் குரு உச்சமடைந்த சனியின் ஆதரவை பெறும். இதுவே அதிர்ஷ்ட பனிச்சாரல் பெய்யும் காலம். பணவரவு அதிகரிக்கும், குடும்பம் செழிக்கும், பாசபந்தம் வலுப்படும். காதல் வாழ்க்கை இனிமையுடன் மலரும். திருமணமானவர்களுக்கு மன அமைதி மீண்டும் பிறக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு குரு சுக்கிரன் இணைவு மிகவும் சுபமான துணையை அறிமுகப்படுத்தும். வீடு, கார், சொத்து, வணிகம் எதையும் வாங்கினாலும் அந்த முடிவு பிரபஞ்சம் திட்டமிட்டதே என்று உணர்வீர்கள். உங்கள் பெயர், புகழ், மரியாதை சமூகத்தில் உயர்வடையும். அந்த நேரத்தில் சிலர் தங்களை சமூக சேவையில் ஈடுபடுத்துவார்கள். சிலர் ஆன்மீக பாணத்தில் சொல்லுவார்கள். மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மன அழுத்தங்கள் தீரும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள் திடீரென ஏற்றம் பெறும் யோகம் உண்டு. குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகமான ஏற்றம் நன்மைகளை பெறுவீர்கள். சுப விரயங்களை செய்து மகிழ்வீர்கள். மீடியா துறை, பத்திரிகை துறை, இசைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் பெரிய பெயர் புகழை பெறும் அமைப்பு உள்ளது. அரசு கௌரவங்கள் ஏற்படும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் தொடர்ந்து இருந்து வந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றிகளை தரும். அரசு தேர்வுகளின் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். வயிறு தொடர்பான தொற்று நோய் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் சுப செலவுகளை செய்யும் யோகங்கள் உண்டாகும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதன்கிழமை மதிய வேளைகளில் ஏழை எளியோருக்கு சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளை தரும். சனிக்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வாரத்திற்கு ஒரு முறை சனிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். தைரியத்துடன் எடுத்த காரியங்களை முடித்து வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் கடகராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு இடதுபுறத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வருவது நல்லது. கோயிலிருந்து வெளிவந்ததும் விநாயகருக்கு என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயத்தை சங்கல்பமாக வைத்து விநாயகரை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். இப்போது என்ன விஷயத்தை தொடங்கினாலும் எல்லா வேலைகளும் முடியும். சூரியனும் புதனும் இணைந்து புதாத்தியத்தை உருவாக்குவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் திட்டமிடும் விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். தள்ளிப்போன காரியங்கள் எல்லாம், இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து நடக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய அடையாளம் காண்பார்கள். அவர்கள் வெற்றி, செல்வம், ஆன்மீகம் ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் சேர்த்திருப்பார்கள். அவர்கள் சொல்வது வழிகாட்டலாக மாறும். அவர்களின் அனுபவம் மற்றவர்களுக்கு ஒளியாகும். அவர்கள் மன அமைதியை அடைந்து பிரபஞ்சத்துடன் ஒன்றிணைந்த நிலையை அடைவார்கள். அந்த காலகட்டத்தில் அவர்களின் முகத்தில் காணப்படும் புன்னகை அது வெற்றியின் புன்னகை அல்ல, தெய்வீக நிம்மதியின் புன்னகை. அந்த நிலையில்தான் அவர்கள் உணர்வார்கள், நான் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு அதிர்ஷ்டமல்ல, அது கடவுளின் திட்டம். மேலும் கடகராசி சந்திரன் ஆட்சி செய்கிற ராசி. அதனால் இவர்களின் மனம் வெறும் மனித மனம் அல்ல, அது பிரபஞ்சத்தின் பிரதிபலிப்பு. அவர்கள் யாருக்கும் தீங்கு நினைப்பதில்லை. இதனால் தெய்வம் அவர்களை புனித யோகத்துக்குரியவர்கள் என கருதுகிறது. ராஜயோகம் இவர்களிடம் மெதுவாக மலரும். ஆனால் ஒரு முறை தொடங்கினால் அவர்கள் பிறரை விட அளவில்லா செல்வம், மரியாதை, புகழ் அடைவார்கள்.
ஜாதகத்தில் குரு 10ஆம் வீட்டில் இருந்தால் அது பிரபஞ்ச ஆதரவு ராஜயோகம் என அழைக்கப்படும். அது ஒருவரை அரசன் போல பேச வைக்கும், தலைவர் போல செயல்பட வைக்கும். கடகம் ராசிக்காரர்களில் பிறந்த பல புகழ்பெற்ற நபர்கள் அரசியல், கலை, ஆன்மீகம், கல்வி எந்த துறையிலும் இருந்தாலும் அவர்களின் பெயர் நினைவாக நிலைத்திருக்கிறது. அவர்கள் ஆளுமை தெய்வீக நம்பிக்கையால் உருவானது. கடகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் திடீரென மாறும். ஒரு நாள் அமைதியாக இருந்தவர்களுக்கு அடுத்த நாள் திடீரென்று பெரிய வாய்ப்பு வந்து சேரும். அவர்கள் சிந்திப்பதே நன்மை என்றால் பிரபஞ்சம் அந்த சிந்தனையை கண்டு ஆசியளிக்கும். சந்திரன் இவர்களின் ஆட்சியாளர் என்பதால் அவர்களின் உணர்ச்சியே அதிர்ஷ்டம். அவர்கள் உண்மையாக பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை விதி எழுதும் அளவுக்கு சக்தி பெறும். எப்போதெல்லாம் குரு அவர்களின் 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9வது அல்லது 11ஆம் வீட்டில் அமர்கிறாரோ அப்போதே இவர்களின் அதிர்ஷ்டம் மனிதன் திட்டமிடாத பாதையில் விடுகிறது. அந்த நேரத்தில் வரும் செய்திகள், வாய்ப்புகள், தொடர்புகள் இவை அனைத்தும் தெய்வீக அடையாளங்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் பெரும் பலனாக மாறும். கடக ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு வலுப்பெற்றிருந்தால் அந்த மனிதன் வாழ்க்கையை மாற்றிவிடும். குரு அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆசான் போல நடக்கும். அவர் கொடுக்கும் ஆசிர்வாதம், அறிவு, செல்வம், குடும்ப அமைதி, மரியாதை. குரு நன்மையாக இருந்தால் திருமணமான பின்பும் அதிர்ஷ்டம் இரட்டிப்பு ஆகும். அவர்களின் துணை ஒருவரே அதிர்ஷ்டத்தின் கதவாக மாறுவார். குரு 9 அல்லது 10ஆம் வீட்டில் இருந்தால் அது மகா ராஜ யோகம். அந்த யோகம் இருந்தால் கடகராசிக்காரர் வாழ்க்கையில் ஒருமுறை ஒரு அசாதாரண நிலை அடைவார்கள். பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, பெரும் சொத்து சேர்த்தல் அல்லது ஆன்மீக பிரகாசம் எதுவாக இருந்தாலும் அது அவர்களின் குரு நேரத்தின் அருள். சனி கடகம் ராசிக்காரர்களை சோதிப்பார். ஆனால் அந்த சோதனைகள் முடிந்த பின் அவர்களுக்கு கிடைக்கும் பரிசு மற்ற ராசியினர் கனவு காணாத அளவுக்கு பெரியது. சனி 7 அல்லது 10ஆம் அல்லது 11ஆம் வீட்டில் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை கடின உழைப்பிலிருந்து வந்த மகா ராஜயோகமாக மாறும். சனி அவர்களுக்கு பொறுமைகளையும் ஒழுங்கையும் வலிமைகளையும் கற்றுத் தருவார். அந்த வலிமையால் அவர்கள் சமூகத்தில் தலைவராக அல்லது ஒரு துறையில் நிபுணராக உருவார்கள். அந்த சனி பலன் தொடங்கும் தருணம் முதல் அவர் மன அமைதியுடனும் பணக்காரத்துடனும் பெருமையுடனும் வாழ்வார்கள். அவர்களின் கண்ணோட்டம் உயர்ந்தவர்களின் அளவாக மாறும். சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களுக்கு மிக நெருக்கமான கிரகம். அவர்கள் நன்மையாக இருந்தால் கடகம் ராசிக்காரர்கள் அழகின் அரசர்கள் போல பளபளப்புடன் இருப்பார்கள். அவர்களுக்கு இயற்கையாகவே கவர்ச்சி, மென்மை, பேசும் திறன் இருக்கும். அந்த சுக்கிரன் நன்மையாக இருந்தால் அவர்களுக்கு வீடு, கார், பிரமாண்ட வாழ்க்கை, பிரபலத்தனம், கலையின் தெய்வீக ஆசீர்வாதம் எல்லாம் வந்து சேரும். சிலர் பாடகர்களாக, சிலர் கலைஞர்களாக, சிலர் ஆன்மீக ஆசிரியர்களாக உயர்வார்கள். அவர்களுடைய சிரிப்பு கூட அதிர்ஷ்டத்தின் துவக்கம் ஆகும். சுக்கிரன் நேரத்தில் அவர்கள் நிறைவான வாழ்க்கையின் சுவை அனுபவிப்பார்கள். அந்த பருவத்தில் அவர்கள் செல்வார்கள்.